Depavali பண்டிகையை முன்னிட்டு அசத்தலாக களமிறங்கியிருக்கும் தமிழக வெற்றி கழக கொடி பதித்த பட்டாசு. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருப்பது தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் நிச்சயம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். ஏனென்றால் இளைஞர்கள் அவருக்கு பக்கபலமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடியையும் கட்சி பாடலையும் குறைந்த நாட்களில் மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமை தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸே சேரும். கோயில் திருவிழாக்கள், கிரிக்கெட் ஸ்டேடியம், மெரினா பீச், வேளாங்கண்ணி மாதா ஆலயம் என மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தியிருந்தனர். கல்லூரி விழாக்களிலும் கூட தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு கட்சி பாடலுக்கு நடனமாடி அசத்தியிருந்தனர் முதல் தலைமுறை வாக்காளர்கள். தற்போது depavali பண்டிகையை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக கொடி பதித்த பட்டாசு ஒன்றை வடிவமைத்து தமிழக வெற்றி கழகத்தை பிரபலப்படுத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் அனைத்து மதத்தினராலும் சமமாக கொண்டாடப்படும் depavali பண்டிகையானது வரவிருப்பதால் பட்டாசுக்கு பெயர் பெற்ற சிவகாசியில் பட்டாசு தயாரிப்பு பணிகள் வேகமெடுத்து இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை பிரபலப்படுத்தும் வகையில் தமிழக வெற்றி கழக கொடி பதித்த பட்டாசு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டாசானது மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்று வருகிறது. இது விற்பனைக்காக சந்தைக்கு கொண்டு வரப்படும் நிலையில் இந்த பட்டாசுக்கு மக்களிடையே அதிக டிமாண்ட் இருக்கும்.